சவுண்டு கேட்குதுங்களா? நான் பேசவே இல்லை, அதுவே எல்லா சவுண்டையும் கொடுத்துக்குது. இங்கே பாருங்கள், கரண்ட்டு கா நேற்று நைட்டு போயிட்டு இன்றைக்கி விட்டுட்டாங்க. கரண்ட் இருக்குது. இப்போ நம்ம வீட்டில் லைட் எரியுது, தெரியுதுங்களா? லைட் எரியுதா? ம், கரண்ட்டு விட்டாங்க. இந்த மரம் பாருங்கள், மணி அஞ்சாச்சு. புயல் வந்து இன்றைக்கி கரையை கடக்க வாய்ப்பு இல்லை. மேகம் ஓடுறது பாருங்கள், பயங்கர ஸ்பீடாக ஓடிட்டுருக்கு. அவ்வளோ காற்று. எப்படியும் வந்து நாளைக்கு தான் கரையை கடக்கும்ன்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுவும் நாளைக்கு எப்போ மார்னிங்கா ஈவினிங்கா எப்படின்னு அவங்களுக்கே தெரிலன்றாங்க. இங்கே பாருங்கள், இங்கே ஒரு தகரத்தை நிப்பாட்டி வச்சுருந்தோம். அடிக்கிற காற்றுல சதீஷ் திருப்பி போய் நிப்பாட்டினாங்க காலையில், திருப்பியே சாய்ச்சிக்கிச்சு. காற்றுன்னா காற்றுது பாருங்கள், சூறை காற்றுன்னு சொல்லுவாங்கள்ல, அப்படி அடிக்குது. சும்மா ப ரொம்ப பயமாக இருக்குது இந்த காற்று அடிக்கிறத பார்க்குறப்போ. அவங்க இங்கே பாருங்கள், எதிர்த்த வீட்டிலலாம் தும்சமாக்கி வச்சுருக்குது. அந்த எதிர்த்த வீட்டில் இருக்காங்க, அவங்க வீட்டிலலாம் ஃபுல்லாக பயங்கரம். அவ்வளோதான். சதீஷ்க்கு வேறு இந்த மரம் எங்கே சாஞ்சிருமோ, ஒயர் சுற்றி வச்சுருக்கோம் நாங்கள் இதில். பட் நாங்கள் நிற்கிறது கூட சேஃப்டி இல்லை ஆக்சுவலாக. இங்கே வெளில உள்ளே போயிடணும். ஏன்னா இந்த மரம் வந்து எப்படி ஆடுது தெரியுதுங்களா? பயங்கரமாக ஒரு ஆட்டம் காணுது பாருங்க. பயங்கர காற்று, சூற காற்று சொல்லுவாங்கள்ல. அவ்வளோ தூரம் வந்து இதுக்கு மண்ணெல்லாம் கொட்டினா இங்கே பாருங்கள், பாறையாக தெரிகிற அளவுக்கு மண் போயிடுச்சு. இங்கே எல்லா மண்ணும் அடிச்சிட்டு போயிடுச்சு. இங்கே நேற்று ம் நேற்று கட் பண்ணல குருத்து வாழை. நான் கூட சதீஷ்கிட்ட கேட்டேன், ஐயோ வாழைக்கன்று இருக்குமாடான்னு. சதீஷ் சொன்னாங்க, எல்லோரும் அடிச்சுக்கிட்டு போயிட்டுருக்கோம், நீ வாழைக்கன்று வேறு கேட்டுக்கிட்டு இருக்கியா, அங்கங்கே எல்லாமே போயிடுச்சு, வாழைக்கன்று மட்டும் எங்கே நிற்கும் அப்படின்னாங்க. கடைசியில் ஆனால் அது எப்படியோ தப்பிச்சிக்கிச்சு. இதோ இதில் பாருங்கள், ஒவ்வொரு நாளும் இந்த குருத்தை பார்த்துட்டே இருப்பேன். இந்த பாருங்கள், தெரியுதா? குச்சியாக தூக்கி போட்டால் காஞ்சி போயிருக்கும். எனக்கு இதை முளைக்க வச்சுருக்கோம், தெரியுதா? இதோ இந்த வழியாக தாங்க தண்ணி இறங்குது. அப்படியே தண்ணி அப்படியே ஃபுல் தண்ணி அந்த பின்னாடி ம ம ஐயோ இங்கே பாருங்க, திருப்பி பயங்கர காற்று. நான் பேசுறது கூட கேட்குதான்னு தெரியாத அளவுக்கு காற்று சும்மா தரமாக அடிக்குது. மேகம் ஓடுறத பாருங்களேன், எப்படி ஓடிட்டுருக்கு, ரொம்ப ஸ்பீடாக ஓடுது. உங்களுக்கு தெரியுதா? இந்த பாருங்க, தெரியும் கண்டிப்பாக. அப்படி ஒரு காற்று. பொதுவாக வெயில் நாளில் பார்த்தீங்கன்னா சித்திரை மாதம் டைமில் காற்றே கொஞ்சம் கூட இருக்காது. என்னடா இது காற்று வரல காற்று வரலனா ஒட்டுமொத்த காற்று இப்பயே அடிச்சிட்டா அப்புறம் எங்கேருந்து வந்து நமக்கு சம்மர் டைமில் காற்று கிடைக்கும். இந்த மரம் பாருங்கள், அப்படியே முறிஞ்சு உடஞ்சி உந்து தெரியுதுங்களா? ஒரு குச்சி மாதிரி நிற்கிதா? அது ஒரு பெரிய மரம். காற்று அடித்து அடித்து அப்படியே பாருங்கள் கீழே உடஞ்சிருச்சு பாருங்கள். அந்த மரம் ஃபுல்லாக உடஞ்சிக்கிச்சு. இதெல்லாம் கொஞ்சம் சைடில் சைடில் தப்பிச்சுக்கிட்டு இருக்குது. இங்கே இருக்கிற குட்டி குட்டி செடி, ட்ராகன் செடியெல்லாம் அடிச்சுக்கிட்டு போயிடுச்சு. இதெல்லாம் ட்ராகன் செடி, இதை பாருங்கள், எல்லாம் போயிடுச்சு. இது பப்பாளி நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது. ஏன்னா மழை விட்டு சரியாகிற வரைக்கும் நம்மளாம் எதுவுமே இங்கே முயற்சி பண்ண முடியாது. இது கருவேப்பிலை நம்ம வீட்டுக்கு வாங்கின குச்சியை அதை கிள்ளி எடுத்துகிட்டு நான் நட சொல்லியிருந்தேன், நட்டாங்க, துளுத்துக்குச்சு. எனக்கு இதான் ஃபஸ்ட் டைம். ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இது பாருங்க, இந்த வாழை மரம் பக்கத்து வீட்டு எப்படி ஆடுது பாருங்கள், பயமாக இருக்குது. மேகம் இப்படி ஓடிட்டுருக்கு பாருங்க, ரொம்ப பயமாக இருக்குது. ஓலை வீடுனால எப்படி இருக்கும் என்னென்னு தெரியலையேன்னுட்டு பயமாக இருக்குது. ஏன்னா காற்று அப்படி அடிக்குது, ஓலையை பிடிங்கின்னு போயிடும் அளவுக்கு. வாழை மரங்க அப்படியே டெய்லியும் ஒவ்வொரு நாளும் நான் பார்த்து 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 பார்த்துட்ருக்கேன். இன்றைக்கி தண்ணியில் எல்லாம் அடிச்சுட்டு ஓடுச்சு. இந்த மரமும் சாஞ்சிருமோன்னு ரொம்ப பயந்தோம். ஆனால் இங்கே என்ன, இங்கே பாருங்கள், முல்லை செடி எப்படி துளுத்துட்டு இருந்த செடி எப்படி ஆயிடுச்சு. வேர் புது வேர் வந்ததுங்க, இதில் இப்படி ஆயிடுச்சு. அச்சோ, பார்க்கவே ரொம்ப கஷ்டமாக இருக்குது எனக்கு. தெரியுதுங்களா? துளிர் காயில் பாருங்கள், நான் வச்சு கிட்டத்தட்ட ஒரு இருபது நாளுக்கு மேலே இருக்குது. என்ன பண்ணுறது, இந்த மழையில் ஒன்றுமே பண்ண முடியாது. தெரியுதுங்களா பள்ளம்? இங்கே பாருங்கள், இந்த பள்ளம் அப்படியே தண்ணி அடிச்சிட்டு போயிடுச்சு எல்லாத்துலேயும். வாழை வேர் பாருங்கள், தெரியுதா? வேர் எல்லாம் அவ்வளோ மண். இது வாழை மரத்தோட வேர் மொத்தமாக அடிச்சிட்டு போயிடுச்சு. என்ன பண்ணுறது, பார்க்கவே கஷ்டம். ஏன்னா நம்ம மேலே இருக்கோம் இல்லையா, கீழேருந்து அடிச்சிட்டு இங்கேருந்து அடிச்சிட்டே போயிடுச்சு ஃபுல்லாக. ஒன்றும் பண்ண முடியாது. முருங்கைக்கு ரொம்ப சந்தோஷம். அதுக்கு என்னென்னா இன்றைக்கி வந்து என்ன சொல்கிறது, மழை மழையில் அதுக்கு ரொம்ப சந்தோஷம். ஆக்சுவலாக கீரை கிள்ளணுன்னு ஒரு ஐடியா இருந்தது, பேசாமல் கிள்ளிடலான்னு நினைக்கிறேன். இருங்க, அப்படியே நான் கிள்ளிடலாமா? ஓகே, ஆமாம், கிள்ளி எடுத்துடலாம். ஏன்னா இன்றைக்கி இன்றைக்கா கிள்ளிட்டு எல்லாமே பழுக்குது. ஸோ அதனால் இனுக்கு இனுக்கா கிள்ளிட்டு புதுசு புது தளிர் வரும் நம்ம இனுக்கு இனுக்கா கிள்ளும் போது. அதனால் நான் அதை கிள்ளிடுறேன். ஆனால் மொனச்செடியை தான் உடச்சிடக்கூடாது, அப்புறம் சதீஷ் திட்டுவாங்க என்னை போட்டு, உனக்கு புத்தியே இல்லையா அப்படின்னு சொல்லுவாங்க. நல்லா வளர்ந்துருக்கு. நம்ம வீட்டு முருங்கைக்கீரை அறுவடை பண்ணுறோம். அதுவும் மழையோட அறுவடை வந்து ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்குது கீரை துளிர்.
ரொம்ப கவனமாக இருக்கணுங்க. அந்த இளம் துளிரை மட்டும் கை வச்சிடக்கூடாது, அது மட்டும் முக்கியம், அவ்வளோதான். மற்றபடி நம்ம வந்து என்ன வேணால் உடச்சிக்கலாம் அழகாக. கீழே ஒரு கொத்து உடஞ்சிருக்கு, பழுத்ததையும் உடச்சி விட்ருவோம். புதுசு முளை ஹெல்ப்பாக இருக்கும் இல்லையா, அதுக்காக தான். எப்பயுமே நான் வந்து பழைய இலையெல்லாம் கிள்ளி விட்ருவேன். அப்போ தான் ஐயையோ முனையை கிள்ளிட்டேனே, சரி விடுங்க தெரியாமல் பண்ணிட்டேன், தெரிஞ்சு நான் பண்ணலைங்க, சதீஷ்கிட்ட வாங்கி கட்டிக்கணும். அப்புறம் உனக்கு இது வந்து மாதுளை செடிங்க. இது இன்னும் இங்கே தெரியுது பாருங்க, இது மாதுளை செடி. ஆக்சுவலாக வந்து மழையில் கிடச்சிது. ஏன் இவ்வளோ கருப்பாக இருக்குன்னா அப்படியே போட்டோம் நாங்கள். அதை நட்டு வைக்க சொன்ன சதீஷ்கிட்ட மறந்துட்டாங்க அவங்க அன்றைக்கி. அதை அப்படியே வச்சு வச்சு அது என்னாச்சுன்னா அது கொஞ்சம் காஞ்சிருச்சு. பட் ஆனால் ஒன்றும் ஆகாது, வளர்ந்துடும். அந்த மாதிரி காற்று சத்தம் காதை கிழிக்கிற அளவுக்கு இருக்குங்க. அப்படியே சும்மா சூற காற்று, இப்படி ஒரு காற்று. இதுதான் நமக்கு இங்கே வந்து ஃபஸ்ட்டு வருஷம் நமக்கு இது. இங்கே ஆல்ரெடி நம்ம தெரியாது இந்த அளவுக்கு ஒரு காற்று இங்கே இருக்குமான்னு தெரியாது. ஐயோ சதீஷ்கிட்ட நான் வாங்க கட்டிக்கணுன்னே முனையெல்லாம் உடஞ்சி உடஞ்சி விழுது. கா ஆக்சுவலாக நான் உடைக்கல தெரியுங்களா, காற்று அடிக்கிறதால அது உடையுது. நான் உடைக்கிறதால இப்போ தேவையில்லாமல் திட்டு வாங்க போகிறேன்னா என்னன்னு தெரியல. தைரியத்தோடு உட, வேறு என்ன பண்ணுறது, கேட்டால் சொல்லிட வேண்டியதானே, வேணும்னு உடைக்கலடா அப்படின்னு. வேறு என்ன பண்ணுறது. டோட்டலாக வந்து சேஞ்ச் ஆகிடுச்சிங்க வெதர், எல்லாமே மாறுது. இன்னும் கொஞ்சம் இருக்குது, இருங்க அதையும் எடுத்துருவோம். ஆனால் என்ன ஆச்சுன்னா நான் இப்படி உடைக்கிறது வந்து அது போய் அந்த மொனை துளிரை போய் டச் டச் பண்ணிடுது, டிஸ்டர்ப் பண்ணுது. ஆனால் என்ன பண்ணுறது, வேணும்னு செய்யலையே. என்னாச்சுன்னா இப்போ எதனால் இன்றைக்கி அதை எடுக்கிறேன்னு வச்சுக்கோங்களேன், இதை இப்போ எடுக்காமல் விட்டால் இதெல்லாம் பழுத்து பழுத்து கொட்டுது கீழே. அதுவும் சரி எதுக்கு அட்லீஸ்ட் பறிச்சாச்சும். அதுவும் ரொம்ப இது வந்து எலசாக இருக்குது. கடையில் வாங்கினா கூட இவ்வளோ எலசு கொடுக்க மாட்டாங்க, அப்படி ஒரு எலசாக இருக்குது கீரை. சரி அதனால தான் இளங்கீரையாக கிடைக்குதுல்ல, சரி ஆமாடி அது எதுக்கு விடுவானே அப்படின்னு தான் எல்லாத்தையும் எடுத்தாச்சு. ஓரளவுக்கு எவ்வளோ பொறுமையாக முடியுமோ அவ்வளோ பொறுமையாக எடுத்திருக்கேன். ஆனாலும் அதையும் தாண்டி ஒரு ரெண்டு கிளை கார்னரை உடச்சிட்டேன். வேணும்னு செய்யலை, என்ன பண்ணுறது, வாங்கி கட்டணும்னா வாங்கி கட்டிக்குவோம், சதீஷ் தானே சமாளிச்சுக்குவோம், சொல்லி பார்ப்போம் என்ன சொல்கிறான்னு.
இப்படி பண்ணிட்டியேடி அப்படின்னுவான். இங்கே பாருங்க, டக்குன்னு ஒரு ஒரு இருண்ட சூழ்ந்த மேகம் வந்துருச்சு. இப்போ கொஞ்சம் பிரைட்டாக தான் இருந்தது ஆக்சுவலாக. இப்போ சடனாக ஒரு சேஞ்ச் ஆகிடுச்சு. இங்கே பாருங்கள், இப்போ நான் உங்களுக்கு வீடியோ ஸ்டார்ட் பண்ணும்போது காட்டின மேகத்துக்கும் இப்போ ஓடிட்டுருக்க மேகத்துக்கும் வித்தியாசம் வந்துருச்சு. ரொம்ப கருத்த மேகம் வந்துருச்சு. இப்படி வந்து தாங்க பொல பொலன்னு பொழக்குது. இன்றைக்கி வந்து இன்றைக்கி நைட்டு சாட்டர்டே நைட்டு வந்து அதீத கனமழை இருக்குது சென்னைக்குன்னு சொல்லியிருக்காங்க. நிஜமாலுமே எங்கள் அம்மா வீட்டில் ஆல்ரெடி தண்ணி வந்துருச்சு. எங்கள் அம்மா வீடு வந்து வேளச்சேரி பக்கம். ஸோ அதனால் அவங்க வீட்டில் ஆல்ரெடி தண்ணி வந்துருச்சு. அவங்க வீட்டு சைடில் இவ்வளோலாம் மரம் செடி கிடையாது. ஸோ அதனால் அவங்களுக்கு காற்று இருக்காது அவ்வளோவா. மழை தான். இங்கே பாருங்கள், ஒன்று ஒன்றும் அப்பா ஐயோ. அதனால் அவங்களுக்கு வந்து தண்ணி உள்ளே வந்துருச்சு. நமக்கு வந்து தண்ணி இல்லை, பட் காற்று அடிக்கிறது ரொம்ப பயம், ரொம்ப பயங்கரமாக இருக்குது. கொஞ்சம் நெஞ்சம் பயம் இல்லை. அதுவும் இந்த மேகம் ஓடுறத பாருங்கள், ஐயோ அப்பா, இதெல்லாம் பார்க்கவே ஆக்சுவலாக உண்மை சொல்லட்டுங்களா, எனக்கு வந்து இந்த மாதிரி காற்று மழை இதெல்லாம் ரொம்ப பிடிக்கும். ஆனால் அளவை மீறாத அளவுக்கு, எப்படின்னா நமக்கு ஆபத்தாக மாறாத வரைக்கும் நமக்கு இது பிடிச்சது தான். ஆனால் இது படிக்கிறதெல்லாம் பார்க்குறப்ப பயமாக இருக்குது. அதுவும் நேற்று நைட் நீங்கள் நம்ப மாட்டீங்க, எனக்கு இதுதான் ஃபஸ்ட் டைம் இந்த இடத்துக்கு வந்து இப்படி ஒரு மழையை நான் பார்க்குறது. நேற்று நைட்டு அவ்வளோ ஒரு பயம் பயந்துட்டேன் நான். எங்கே ஓலை மேலே ஏதாவது மரம் ச ஆக்சுவலாக நம்ம வீட்டுக்கு மேலே அவ்வளோவா ஒன்றும் மரம் இல்லை, பட் ரெண்டு மூணு கிளைங்க தான் இருக்குது. அது ஏதோ ரொம்ப பயந்துட்டேன். ஐயோ விழுந்துருமோ, ஒரு வேளை நம்ம வீட்டு மேலே விழுந்துருமோ, இல்லாட்டி நம்ம வீட்டில் வந்து இந்த ஓலை ஏதாவது மரத்துக்கு காற்றுக்கு தூக்கிக்குமோ, இல்லை மழை ஓவராக அடித்து ஒழுகுமோ, நிறைய பயம் நேற்று நைட்டு. இது என்ன ட்ரெய்லருக்கே இவ்வளோ பயந்தான் மெயின் பிக்சர் இருக்கேம்மா அப்படின்ற மாதிரி நியூஸ் பார்த்தா இன்றைக்கி தான் இருக்கிறதுலே மெயின் பிக்சர் இருக்குன்னு இருக்காங்க. அதை கேட்க கேட்க எனக்கு இன்னும் திக்கு திக்குன்னு இருக்குங்க. பார்க்கலாம். இங்கே பாருங்கள், நான் இந்த இந்த ஒரு தூர் இங்கே பாருங்கள், அடித்து தும்சமாக இருக்குது பாருங்கள். இங்கே தெரியுதுங்களா? ஐயோ, உங்கள் காம்பவுண்டு கட்டி வச்ச தகரம் எல்லாம் எப்படி நட்டு குத்தா ஊர்ந்து போயிருக்கு பாருங்கள். இங்கே பாருங்கள், தெரியுதா? எல்லா மண்ணும் தண்ணி அடிச்சுட்டு ஓடி போச்சு கீழே, இப்படி எல்லாம் ஓடி போச்சு. இந்த சைடு பாருங்கள் எப்படி இருக்குன்னு, மொத்தமாக அவ்வளோதான். வச்ச மரம் எல்லாம் கீழே தான் கிடக்குது. கரண்ட் இருக்குது சொன்னேன்ல, நைட்டு கரண்ட்டு விட்டாங்க. கரண்ட்டு வரைக்கும் தான் நான் நிற்கிறேன். சேஃப்டி இல்லை அன்சேஃப்டி. ஸோ நான் உள்ளே போய் தான் ஆகணும். அதனால் நான் போகிறேன். பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு தெரியுதுங்களா உங்களுக்கு? மணி வந்து இன்னும் கரெக்டாக அஞ்சே ஆகலை. அஞ்சு ஆகிறதுக்கு இன்னும் ஒரு பத்து நிமிஷம் இருக்குது. நாலு ஐம்பது தான் ஆகுது. அதுக்குள்ளே இப்படி ஒரு ஒரு பிளாக் பஸ்டர். ஏன்னா இப்போ அடுத்து ஸ்டார்ட் ஆக போகுது நமக்கு ஒரு பெரிய ஒரு ரெயின் இருக்குது, மழை. நான் சொ இதை பாருங்கள், சொன்னேன்ல மேகம் ஓடிச்சு வந்துருக்குன்ட்டு. இப்போ வந்துச்சு பாருங்க, கருத்த மேகம் சூழ்ந்துருச்சு.
என்ன நடக்குதுன்னா, காற்றடிக்க அடிக்க மேகங்கள் கலைய ஆரம்பிக்குது, கலைஞ்சு ஓட ஆரம்பிக்குது. அந்த ஓடும்போது காற்றடிக்குதா, அதோடு நிற்கிறது இல்லாமல் கூட சேர்த்து இந்த மழை மேகம் சடான்னு வந்து ஒரு இடத்துல வந்து நிற்கிறப்போ அடி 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 அடின்னு நின்று அடிக்குது மழை. ஆக்சுவலாக இங்கே மூணு நாலு மணி வரைக்கும் மழை, அவ்வளோ மழை வந்தது. அதுக்கப்புறம் தான் மழை விட்டுது. மழை விட்ட உடனே நாங்கள் கீழே போயிட்டு க டக்குன்னு நான் ஃபோனை எடுத்துகிட்டு போகல ஆக்சுவலாக, இல்லாட்டி நான் அதையும் உங்களுக்கு ஒரு வீடியோ கிளிப்பாக நான் ஆட் பண்ணியிருப்பேன். நாங்கள் கீழே போயிட்டு பால் பாக்கெட்டு, இட்லி மாவு, அப்புறம் இன்னும் கொஞ்சம் திங்ஸ்லாம் வாங்கிட்டு வந்தேன். எங்கள் குட்டீஸுக்கு பிஸ்கெட் வாங்கி கொடுக்குறது அதெல்லாம் கொஞ்சம் வாங்கிக்கிட்டு, இன்னும் கொஞ்சம் திங்ஸ்லாம் வாங்கி, மளிகை சாமானில் தக்கு எல்லாம்லாம் வாங்கலை, ஆல்ரெடி எல்லாமே இருக்குது. ஸோ சின்ன சின்ன வாழைப்பழம், தக்காளி அந்த மாதிரி சும்மா கொஞ்சம் கொஞ்சம் வாங்கிட்டு வந்துட்டேன். ஏன்னா ஏன்னா நமக்கு தெரியாதுல்ல இந்த சூழ்நிலையிலும் எத்தனை நாளைக்கு இப்படி இருக்கும்னு தெரியாது. ஸோ எதுக்கு ரிஸ்க் எடுப்பானே அப்படின்ட்டு ஓடி போய் வாங்கிட்டு ஓடி வந்துட்டேன் ஒரு வழியாக. பார்ப்போம், தெரியல என்ன நடக்கும் எப்படி. இன்றைக்கி கரண்ட் இருக்கும்போது இந்த அப்டேட் உங்களுக்கு வரும், நாளைக்கு எப்படி இருக்கும்னு எங்களுக்கு தெரியாது அடிக்கிற மழையில். இருந்தாலும் இனிமேல் பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. Thank you so much, bye. சோகமாக இருக்கார்.